ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை பெங்களூர் ஹைவே வேலூர் போகிறதுக்கு முன்னாடியே இந்த ஹைவேல வந்து ஓம் ஸ்ரீ ராஜ குபேரர் சித்தர் பீடம், காஞ்சி ராஜ குபேரர்னு பேர் இந்த இடத்துக்கு. இது ஒரு அழகான கோவில். இது வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. இந்த இது வந்து இந்த ஏப்ரல் சித்திரை மாதத்தில் இதில் கும்பாபிஷேகம் நடைபெற போகிறது. ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டோம். இந்த கோவிலை பற்றி நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறதுக்காகவும், இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான வாங்க நீங்கள் என்னோட இந்த கோவிலை பார்க்கலாம். எனக்கு என்ன ஒரு கொடுப்புன்னு பாருங்களேன், ஒரு வியாழக்கிழமை அதுவுமா இந்த குரு ஹோரையில் நான் இந்த ஆலயத்தில் அப்படியே சுவாமி கூடவே நான் நிற்கணும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே எனக்கு ஒரு பெரிய கொடுப்பனை. குபேரன் தான் இன்றைக்கி என்னை இங்கே கூப்பிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஏன் தலையெழுத்து மாறுறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்ட்டுன்னு. ஒரு ஆலய சிறப்பு அப்படின்னு சொன்னால், ஒரு ஆலயம் வளருது இல்லை ஆலயத்தை பற்றின பெருமைகள் எல்லாம் நம்ம சொல்லணும்னா அது கண்டிப்பாக இங்கே வந்து பயனடைந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஸோ இன்றைக்கி நான் வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு வரும்போது நான் முதல் முறையாக இந்த ஆலயத்திற்கு வர்றேன். நான் இந்த ஆலயத்தை பற்றி கேள்விப்பட்டு நான் வரேன். ஸ்ரீவித்யாட்ட சொன்னேன், ஸ்ரீவித்யா நம்ம போய் அதை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்தோம். இங்கே வரும்பொழுது இங்கே இருந்த நிறைய பக்தர்கள், நம்ம ஆன்மீகம் பரிகாரம் பார்க்குறவங்க, என்னை மற்ற சேனலில் பார்க்குறவங்க இங்கே வந்துட்டு, மேடம் நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்களான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆமாம், ஆலயத்தை பற்றி கேள்விப்பட்டதுனால நான் வந்தேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ என் கூட பேசிகிட்டு இருந்தவங்க அவங்களுக்கு புற்றுநோய் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒரு பதினெட்டு நாட்கள் இந்த குபேரனுக்கு அவங்க பூஜை பண்ணி அவங்க அந்த புற்றுநோயிலிருந்து விடை பெற்று என் கூட செல்ஃபியும் எடுத்துட்டாங்க அந்த அம்மா. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படி ஒரு மனிதனுக்கு வந்து பக்தி அப்படிங்கிறத விட நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அவங்க நம்பிக்கையோடு வந்து இந்த குபேரனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி எல்லாம் பூஜைகள் பதினெட்டு நாட்கள் தொடர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த அம்மா இன்னைக்கு திரும்பவும் அவருக்கு நன்றி சொல்கிறதுக்காக வந்தாங்க. இதை மாதிரி பல விஐபிஸ், சினிமா ஸ்டார்ஸ் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்ததாக நம்மளுடைய கோவிலில் பூஜை பண்ணுறவங்களும் என்கிட்ட அந்த தகவலை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா, நீட் பரீட்சை எழுதுகிறவங்க, நான் டாக்டர் ஆகியே தீரணும், ஆனால் எனக்கு வந்து அதற்கான அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்க நீட் பரீட்சை எழுதி உங்களுக்கு அதே மாதிரி அரசாங்க உத்தியோகம் வேணும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து இந்த குபேரர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் என்பதும் இங்கே வந்து சொன்ன பக்தர்களினுடைய ஒரு தகவல் எனக்கு. அதே போல் இங்கே வந்து ரொம்ப இந்த கோவிலினுடைய மகிமையை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த சமீபத்தில் நடந்த எலெக்ஷனில் ஒரே ஒரு ஓட்டில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம். அவர் வந்து அந்த ஓட்டு கூட இந்த குபேரர் தான் போட்டார் அப்படின்னு இங்கே வந்தவர் என்கிட்ட சொன்னார். திரும்ப திரும்ப எண்ணுனாங்களாம், ஆனால் அந்த ஒரு ஓட்டில் அவர் ஜெயிச்சிட்டாராம். ஸோ குபேரன் பாருங்கள், நீங்கள் அரசியலில் உங்களுக்கு தலையெழுத்து இருக்குது, ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னா இங்கே வந்தால் அந்த அதிர்ஷ்டத்தை குபேரன் தராரு. படிப்பில் நம்ம எல்லாம் படிக்கிறோம், ஆனால் முன்னுக்கு வர முடியலன்னாலும் அதை இந்த குபேரன் வந்து கொடுக்குறாரு. ஆரோக்கியம் எனக்கு நான் அப்படியே என்னுடைய முடிவு வந்துடும் அப்படின்னாலும் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரே தெய்வமாக இந்த குபேரன் வந்து வழங்குகிறார். அதனால் இந்த ஆலயத்தை பற்றின பெருமைகளும் இங்கே வந்து சொன்னவங்களுடைய தகவல்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான தகவல்களும் வந்து பயனடைந்தவர்களினுடைய சந்தோஷம். எப்பவுமே நமக்கு ஒரு ஆலயத்திற்கு போயிட்டோம், அங்கே ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மீண்டும் மீண்டும் அந்த ஆலயத்திற்கு வருவதற்கான ஒரு மனசு நமக்கு அது சொல்லிகிட்டே இருக்கும், நான் போய் குபேரனை பார்த்துடணுமே அப்படின்னு. அப்படி வந்தவங்க தான் இன்றைக்கி எல்லாருமே. ஸோ உங்கள் வீட்லேயும் யாருக்காவது அரசாங்க உத்தியோகம் வேணும், இல்லை நீட் பரீட்சை எழுதுகிறாங்க, இல்லை யூபிஎஸ்சி எழுதுகிறாங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறாங்க, பேங்க் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அரசாங்க உத்தியோகம் அவங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு வந்து உங்கள் பிரார்த்தனையை பண்ணுங்க. திருமணம் அப்படின்னாலே இங்கே உச்சிஷ்ட கணபதி இருக்கிறாரு. அவர் கல்யாணத்தை மட்டும் இல்லை, குழந்தை வரத்தையும் கொடுக்கறதுக்கான கணபதியாக இங்கே அருள் பாலிக்கிறார். அதனால் ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில் எத்தனை வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனைக்கும் இந்த ஆலயத்தில் வந்து கண்டிப்பாக நிவர்த்தி என்பது இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஆத்ம திருப்தியும் நிச்சயமாகவே உண்டு. குபேரனுக்கு வந்து விசேஷ பூஜைகள் இல்லை விசேஷ அபிஷேகங்கள் இந்த மாதிரி எல்லாம் எப்போ வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை இவருக்கு மூன்று பதினொன்றாக, அதாவது பதினோரு வித பழங்கள், பதினோரு மாலை, பதினோரு அபிஷேக திரவியங்கள், இந்த மூன்றும் வந்து பதினொன்று பதினொன்று பதினொன்றாக மொத்தம் முப்பத்தி மூன்று வகை அபிஷேகங்கள் இந்த குபேரனுக்கு வந்து செய்வதுங்கிறது மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. ஸோ நான் இங்கே வந்தோடனே இவர்கிட்ட கேட்டேன், சுவாமி இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன செய்யணும் குபேரனுக்கு அப்படின்னு. பக்தர்களினுடைய இஷ்டம் அப்படின்னு சொன்னார். ஸோ உங்களுக்கு வந்து பிரார்த்தனை தெய்வமாக இங்கே குபேரன் இருக்கார். இங்கே வந்து இது மக்களுக்கான கோவில் அப்படின்னும் இந்த நடத்தக்கூடிய நிர்வாகி வந்து என்னிடத்தில் சொன்னார். இது வந்து என்ன மாதிரியான மன துயரங்கள் இருந்தாலும், என்ன மாதிரியான ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் இங்கே வந்து நம்ம பிரார்த்தனை தான். ஸோ நீங்கள் இங்கே வந்து சுவாமிகிட்ட வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ, திருமண குறைகள், குழந்தை பாக்கியங்கள், பொருளாதாரத்தில் இழப்பு மற்றும் நமக்கு இழந்த பதவிகள், இழந்த சொத்து, இதெல்லாம் நமக்கு மீண்டு கிடைக்கிறதுக்காக இங்கே குபேரனை வந்து பிரார்த்தனை பண்ணுறது தான் முக்கிய அம்சமாக இந்த ஆலயத்தில் இருக்குது. இதை தவிர இங்கே வெளியில் வந்து பார்த்திங்கன்னா சுற்று, அதாவது இதர தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதர தெய்வங்கள்ல இங்கே முருகப்பெருமான் ஒரு பெரிய பண மூட்டையோடு இங்கே வந்து நமக்கு காட்சி தருகிறார். இந்த முருகப்பெருமான் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் தான் இவங்க பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ஸோ ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த ஆலய கும்பாபிஷேகம் வந்து நடைபெறுகிறது. இது வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போதாவது ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. இது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இங்கே வந்து ரொம்ப விமர்சையாக கும்பாபிஷேகம் நடைபெற போகிறது. நான் வந்து ஒரு ரெண்டு நாள் முன்ன கும்பாபிஷேகத்துக்கு முன்னே வந்து இந்த ஆலயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தேன். ஸோ ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இங்கே சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடக்கும். பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு இங்கே அன்னதான பிரசாதமும் சாப்பிட்டு வியாழக்கிழமை மட்டும் இங்கே குபேரனுக்கு தங்க கவச்சம் சாத்துவது வழக்கமாக இருக்கு. நான் இந்த ஆலயத்தை பற்றி எல்லாம் சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து வணக்கம் சொல்லி விடை பெறுகிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய பூசாரி உடனே ஓடி வந்தார். அம்மா, இந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் வணங்கிக்கிட்டீங்கன்னா உங்கள் முதுகை வந்து சுவாமிக்கு காமிக்கக்கூடாது, அதனால் நம்ம எப்படி வணங்குறோமோ நம்ம அப்படியே தான் பின்பக்கமாக வணங்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால் நானும் அதே போல தான் வரப்போகிறேன்.